வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. இன்று அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இன்றை விட நாளை காற்றின் வேகம் சற்று குறைந்து இருபத்தி மூன்றாம் தேதி மேலும் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலில் லட்சத்தீவுக்கும் கேரளாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காற்று சுழற்சியாக வலுவடைந்துள்ளது. இந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடைந்து வடக்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மகாராஷ்டிராவுக்கு தெற்கு பகுதி நாளை மாலை முற்றிலுமாக செயலிழக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் கணவாய் பகுதிகளில். நாளை காற்றின் வேகம் சற்று குறைந்து இருபத்தி மூன்றாம் தேதி மேலும் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கத்தில் நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு மேற்கு நோக்கி வரும் பொழுது சற்று தீவிரமடைந்து அந்த நிகழ்வு மத்திய பிரதேசம், குஜராத் வழியாக அரபிக்கடலில் இறங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை நேற்றை விட இன்று தமிழகத்தில் சற்று மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். இன்றை விட நாளை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் தேதியும் ஆங்காங்கே அங்கே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களை ஒதுக்கி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் மட்டுமே சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும், கிழக்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி லேசான சாரல் மழை, கிழக்கு பகுதி மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை, வறண்ட வானிலை காணப்படும். மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று பெரும்பாலும் மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி வாடிப்பட்டி, சோழவந்தான் இந்த இடங்களுக்கு மழை ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சாரல் மழை விட்டுவிட்டு இன்று மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கு மதியத்துக்கு பிறகு லேசான சாரல் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மதியத்துக்கு பிறகு மழை லேசான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி பொள்ளாச்சி, மேலும் தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கொல் பொள்ளாச்சி தாராபுரத்துக்கு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் அதுக்கு தெற்கு பகுதி உடுமலைப்பேட்டைக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர், நாமக்கல், திருச்சி இந்த மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொய்ய கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேட்டுப்பாளையம் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், அன்னூருக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பல்லடம், சூலூர் இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணா திருவண்ணாமலைக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் இந்த இடங்களில் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், தாம்பரம், விழுப்புரம், மதுரா மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களை இன்று பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரி, கடலூருக்கு லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கும்பகோணம், மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை, வேதாரண்யம் இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மழைப்பொழிவு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நெய்வேலிக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை தென் மா தென் மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளை பொறுத்தவரை லேசான லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு இன்று கனமழையாக கிடைத்தாலும் வடக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்துக்கு கனமழையாக கிடைத்தாலும் அரியலூர் மாவட்டத்துக்கு மிதமான முதல் ச கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை. நாளை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி பெரும்பாலும் தமிழகத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மறைக்கும் இடத்தில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை சுற்று வட்டாரங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள் ஒரு இரு இடங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஒரு இரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதியும் தமிழகத்தில் ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் வங்கக்கடலில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்தால் தென்மேற்கு பருவமழை கடவாய் பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாகவே மேற்கு நோக்கி பயணித்தால் தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். அரபிக்கடலில் லட்சத்தீவுக்கும் கேரளாவுக்கும் ஈடுபட்ட இடத்தில் நிலை நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி ஒரு தாழ்வு நிலையாக வலுவடைந்து வடக்கு நோக்கி பயணித்து நாளை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி முற்றிலுமாக செயலிழக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் மேலும் கண வடக்கு கணவாய் பகுதியில் பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் நாளை முதல் காற்றின் வேகம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. மேலும் இன்று தமிழகத்தில் மத்திய மாவட்டங்கள் மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதியில் மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடலோர மாவட்டங்கள், சென்னை சுற்றுலா மாவட்டங்களுக்கு ஏதாவது ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி பெரும்பாலான இடங்களை ஒதுக்கி ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதியும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று கனமழையாக கிடைத்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மேலும் தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது தேதியில் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தீவிரமடைந்தால் கணவாய் பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு வளிமண்டல சுழற்சியாகவே மேற்கு நோக்கி பயணித்தால் கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சீராக இருந்தாலும் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் கணவாய் பகுதியில் அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று வீச வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் மேலும் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்து ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையாகவும் மாலை நேரங்களில் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக அரபிக்கடலில் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி பதினோரு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம். தேய்பிறை தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.